உற்சாகமான வணக்கங்கள் அன்பு நண்பர்களே. எல்ஐசியினுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர் சார்பாகவும் எல்ஐசியினுடைய எம்டி சார்பாகவும் எல்ஐசியினுடைய 2024-25 ஆண்டு அறிக்கையை உங்களிடம் சமர்ப்பிப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். ஒரு பாலிசிதாரராக, ஒரு முதலீட்டாளராக, இந்திய குடிமகனாக உங்கள் எல்ஐசியினுடைய நிதி நிலைமையை அறிந்து கொள்வது உங்களுடைய உரிமை. அதை கொண்டு வந்து சேர்ப்பது என்னை போன்ற இன்சூரன்ஸ் ஆலோசகரின் கடமை. அது இன்னைக்கு நாள்ல 2024-25 ஆண்டு அறிக்கையை இன்னைக்கு நாள்ல உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, இன்னைக்கு தான் செப்டம்பர் 1 எல்ஐசியினுடைய 69வது பிறந்த நாள். எல்ஐசி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு 69 வருஷம் முடிஞ்சதுங்க. அன்னைக்கு எல்ஐசி ஆஃப் இந்தியா ஆரம்பிக்கும் போது வெறும் 5 கோடி ரூபாய் முதலீட்டுல உருவான நமது நிறுவனம் இன்னைக்கு தேதிக்கு 2025ல ஆண்டு வருமானமாக மட்டும் 15ல 4,07,546 கோடிகள் இருந்த ஆண்டு வருமானம் இன்னைக்கு 2025ல அப்படியே டபுள் மடங்கா 8,84,076 கோடிகளா உயர்ந்திருக்கு. கடந்த ஆண்டு 8,53,662 கோடிகளா இருந்த வருமானம் இந்த ஆண்டு 8,84,000, கிட்டத்தட்ட 30,000 கோடி கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு எல்ஐசி வருமானம் அதிகமா சம்பாதிச்சிருக்காங்க. இதுல என்னன்னா, எல்ஐசி மட்டும்தான் இந்த காலகட்டத்துல இவ்வளவு வருமானம் ஈட்டினாங்களா, மற்ற கம்பெனிகள்லாம் வருமானமே ஈட்டலீங்களா? நான் அப்படி சொல்லலைங்க. மற்ற கம்பெனிகளும் கண்டிப்பாக வருமானம் ஈட்டிட்டாங்க. ஆனா என்ன வித்தியாசம்னா, மற்ற கம்பெனி ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாமே, ஜியோ நிறுவனம் 26 கோடிகள் வருமானம் ஈட்டியிருக்காங்க, பிஎஸ்என்எல் 21 கோடிகள் வருமானம் ஈட்டியிருக்காங்க, அதே மாதிரி டிசிஎஸ் 1,60,000 கோடிகள் வருமானம் ஈட்டியிருக்காங்க, இன்ஃபோசிஸ் 1,25,000 கோடிகள் வருமானம் ஈட்டியிருக்காங்க, நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய வங்கி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 6 லட்சம் கோடிகள் வருமானம் ஈட்டியிருக்காங்க. இவங்க வருமானம் ஈட்டின போதும் எல்ஐசியுடைய வருமானம் இவங்க எல்லாத்த காட்டிலும் அதிகம். எல்ஐசியுடைய ஆண்டு வருமானத்தை இப்போ வரைக்கும் அவங்க யாருமே டச் பண்ணல அப்படிங்கிறதா உண்மை. இந்த நேரத்துல இந்த மாதிரியான நிதி சக்தி வாய்ந்த ஒரு நிறுவனத்துல தான் நம்ம முதலீடு பண்ணியிருக்கிறோம், நம்ம ஒரு பாலிசிதாரரா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு நம்ம பெருமை கொள்ளணும். 8,84,000 கோடி வருமானம் அப்படிங்கிறது எல்ஐசி சம்பாதிச்சது அப்படின்னு நான் சொன்னா கூட அதற்கான பெருமைகள் அத்தனையும் பாலிசிதாரரான உங்களுக்கும் அலுவலர்களுக்கும் எங்களை போன்ற எல்ஐசி முகவர்களுக்கும் அனைவருக்கும் உரித்தாது. அதை நினைச்சு நம்ம உண்மையிலே பெருமை கொள்ளணும். இதற்காக உழைத்திட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்தில் மிக சக்தி வாய்ந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகள்ல முதல் கம்பெனியா நம்ம எல்ஐசி ஆஃப் இந்தியா இருக்குதுங்கிறது நம்மளுடைய அடிஷ்னல் ஒரு பெருமை. நண்பர்களே, இப்ப எல்ஐசியினுடைய ஆண்டு வருமானத்தை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா எல்ஐசியினுடைய சர்ப்ளஸ். சர்ப்ளஸ்னா என்னங்க? நீங்க பார்த்தது மொத்த வருமானம், ஆண்டு வருமானம். அந்த வருமானத்தை வச்சு மட்டுமே ஒரு கம்பெனி பலமானது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு பினான்சியல் அப்படின்னு சொல்லிட முடியாது. அந்த மொத்த வருமானத்துல செலவினங்கள் போக நிகர லாபம் என்ன, சர்ப்ளஸ் என்ன அப்படிங்கிறத வச்சுதான் அந்த கம்பெனி வந்து ஸ்ட்ராங்கா இருக்குதா அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஒருவேளை வருமானத்துக்கு மேல செலவு அதிகமாயிருச்சுன்னு சொன்னா அப்ப வருமானம் வந்து என்ன பிரயோஜனம்? ஸோ அதனாலதான் உங்களுக்கு இந்த சார்ட் காட்டுறேன். 1966ல வெறும் 62 கோடி மட்டுமே லாபம் ஈட்டின நம்ம LIC நிறுவனம் இப்ப 2024-25 நிதியாண்டுல 59,148 கோடிகள் லாபம் ஈட்டியிருக்காங்க. சாரி, ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் ஈட்டிருக்காங்க, சர்ப்ளஸ். அதாவது உங்க மொத்த வருமானத்திலிருந்து பாலிசிதாரருக்கு கொடுக்க வேண்டிய maturity amount, death claim, annuities, அவங்களுக்கு வழங்க வேண்டிய bonus, staff salary, rent, EB, எல்லா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பென்சஸ், எங்களை மாதிரி இன்சூரன்ஸ் அட்வைஸ் கொடுக்க வேண்டிய கமிஷன் இன்கம் எல்லாமே கழிச்சது போக பேலன்ஸ் இருக்கிற ப்ராஃபிட் மட்டுமே 59,00,148, சரி 59,148. இந்த 59,148 கோடிகள்ல 5% கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு டிவிடெண்டா கொடுத்துருவோம். அப்ப 7,000 கோடிகள் டிவிடெண்டா கொடுத்தாச்சு ஆல்ரெடி. மீதி இருக்கிற 95% 52,000 கோடிகள் இந்த அமௌண்ட்டை யாரெல்லாம் LICல பாலிசி போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு போனஸா வந்து கொடுத்துருவாங்க. இதான் வருஷம் வருஷம் LIC வந்து LIC பாலிசிதாரருக்கு போனஸ் போடுற மெத்தட். நண்பர்களே, இந்த சர்ப்ளஸை நீங்க பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். கம்பெனி 1956ல ஆரம்பிச்சதுல இருந்து டில் டேட் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபா கூட நஷ்டமே காட்டாத கம்பெனினா அது LIC மட்டும்தான். ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, கோவிட் மாதிரியான சுச்சுவேஷன்ல, வேர்ல்டு வார் வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல, அந்த நேரங்கள்ல எத்தனையோ கார்பரேட் கம்பெனிஸ், பிரைவேட் பிளேயர்ஸ் வந்து தங்க கம்பெனியில நஷ்டத்தை காமிச்சிருக்காங்க. சில நேரங்கள்ல மைனஸ் கூட போயிருக்கு. ஆனால் டில் டேட் வரைக்கும் ஒரு ரூபா ஓட்டுன நட்டமே காமிச்சது இல்லை. ஒன்லி கோயிங் டு ப்ராஃபிட் அப்படிங்கிற ஒரே ஒரு நிறுவனம் உலகத்தில் இருக்குன்னு சொன்னா அது நம்மளுடைய LIC of India மட்டும்தான் நண்பர்களே. ரைட், ஆனுவல் இன்கம் பார்த்துட்டோம், சர்ப்ளஸ் அமௌண்ட் என்ன LIC வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது பாலிசி ஹோல்டர் ஃபண்டை எவ்வளவு கையில LIC வச்சிருக்காங்க. உங்களை மாதிரி என்ன மாதிரி LIC policy எடுத்தவங்களுடைய அந்த premium income, policy holder fund இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபண்டு LIC கிட்ட எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். 1996ல 72,780 கோடிகள் பாலிசி ஹோல்டர் ஃபண்ட் வச்சிருந்த நமது LIC நிறுவனம் 2025ல 47,84,942 கோடிகள் அந்த அமௌண்ட்டை மட்டும் மெயின்டைன் பண்றாங்க. ஃபண்டு மேனேஜ்மெண்ட் எத்தனையோ ஃபண்டு மேனேஜ்மெண்ட், பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் எத்தனையோ கம்பெனிஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அந்த எல்லா கம்பெனியும் இந்த அளவுக்கு ஒரு ஹியூஜான ஃபண்டை வந்து மேனேஜ் பண்றாங்கன்னா கிடையாது. The world best fund manager அப்படின்னு சொன்னா அந்த பட்டியலில் LIC அப்படிங்கிற நம்ம நிறுவனத்துக்கும் ஒரு பங்கு இருக்கு. 47,84,942 கோடிகளுங்க பணம்.
அந்த அமௌண்ட்டை வந்து மேனேஜ் பண்றாங்க. பாலிசி ஹோல்டருடைய ஃபண்டு மட்டும் இவ்வளவு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்லாப்லையும் நம்ம பெருமை கொள்ளணும். Asset value, surplus, gross income, policy holder fund எல்லாத்துலயும் நம்ம பெருமை கொள்ளணும் நம்ம நிறுவனத்தை பார்த்து. கடைசியா அசட் 2014ல 17,69,192 கோடிகள் சொத்து மதிப்பு கொண்ட நமது LIC நிறுவனம் இப்ப 2025ல 56,22,930 கோடிகள் அசட் சொத்து மதிப்பு கொண்ட நிறுவனமா மாறி இருக்கு. நம்ம நாட்டினுடைய முதன்மையான வங்கி அதிக சொத்துக்கள் கொண்ட ஒரு நிறுவனமா இருந்தது. அதை ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு முதன்மையான சொத்துக்கள் கொண்ட கம்பெனியா நமது LIC நிறுவனம் வளர்ந்திருக்கு. இந்த 56,22,930 கோடி இந்த சொத்து மதிப்பு எப்படின்னா, ஒரு ரூபா கூட கடன் இல்லாத சொத்து மதிப்பு. அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எத்தனையோ கம்பெனிஸ்ல நிறைய அசட் வச்சிருக்காங்க, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனா அதுக்கு ஈக்குவலா கடனும் இருக்கும். அந்த சொத்துக்கள் மேல கடன் இருக்கும். இங்க LICயினுடைய சொத்துக்கள் 56 லட்சம் கோடி மேல ஒரு ரூபா கூட கடன் கிடையாது. அது கூடுதல் பெருமை. அது மட்டும் இல்லாம நீங்க பாக்குற இந்த வேல்யூ எல்லாமே ஃபேஸ் வேல்யூ தான், not for market value. Face value மட்டுமே 56 லட்சம் கோடி. ஒருவேளை மார்க்கெட் வேல்யூவை கால்குலேட் பண்ணால் இன்னும் இதுல இருந்து ஒரு 10ல இருந்து 20% அதிகமாகலாம். நண்பர்களே, எல்லா ஸ்கேல்லையும் income, surplus, asset, policy holder எல்லா ஸ்கேல்லையும் டாப் பர்ஃபார்மிங் இருக்கிற ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனம் அப்படின்னு சொன்னால் நமது LIC of India மட்டுமே. இதெல்லாம் ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன், எதுக்காக ஒவ்வொரு வருஷம் ஆண்டு அறிக்கை உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னா, LIC நம்பி நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க. இன்னைக்கு எத்தனையோ சோசியல் மீடியாக்கள்ல சில நபர்கள் வந்து நம்ம LIC கம்பெனியை பத்தி அவதூறு பரப்புறாங்க. இந்த விஷயத்தையெல்லாம் புள்ளி விவரத்தோட இங்க பார்க்கும்போது நம்ம கட்டிக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் பணம் ரொம்ப பாதுகாப்பா ஒவ்வொரு வருஷம் இந்த ஆண்டு அறிக்கை நீங்க பார்க்கும்போதும் கம்பெனி வளர்ந்துகிட்டே போகுது. அப்ப நம்ம பணம் ரொம்ப பாதுகாப்பா இருக்குது, ஏதோ தெரியாம பேசுறாங்க அப்படின்னு நீங்களாவே செல்ஃப் ரியலைஸ் பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு யாருமே சொல்ல வேண்டியதில்லை. அந்த காரணத்துக்காக தான் இந்த ஒட்டுமொத்த புள்ளி விவரத்தை உங்ககிட்ட வந்து சேர்த்திருக்கேன். இந்த புள்ளி விவரங்கள் எல்லாமே IRDAவோட வெப்சைட்ல இருந்து அபிஷியலா எடுத்ததுங்க. இது எல்லாமே வந்து உண்மையான புள்ளி விவரங்கள். நண்பர்களே, செப்டம்பர் 1 LICயினுடைய 69வது பிறந்த நாளை போற்றுவோம். LICயின் பாலிசி ஹோல்டர், LICயின் அட்வைசர், இந்திய குடிமகன் என்பதில் நாம் பெருமை கொள்வோம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.